முடியுதா?
நான் வைக்க முடியாது, வைக்க முடியாது.
ஏ ஏப்ப நீ உர எடுக்கிறியா இல்லையா? வீட்டுல கேஸ் இல்லையா?
சரிஞ்சு விழுந்துச்சு. நாங்கள் இங்கே தான் படுத்திருந்தோம். நானும் அம்மாவும் படுத்திருந்தோம். அந்த கல் இதில் விழுந்து சரிஞ்சு விழுந்துட்டோம்.
கேசு அவன் பிடிச்ச வாங்கி தரானா?
எனக்குலாம் இப்ப இங்க பாரு, வீட்டுக்குள்ள பாரு எவ்வளவு ஒட்டுற பாரு, வீட்டுக்குள்ள படுக்க முடியுதா?
கேசு
எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே தான் மளிகை சாமானம் பாத்திரம் எல்லாம்
அது எனக்கு என்ன, நீ கட்டின வீடா நான் கட்டின வீடு? நான் அப்படிதான் வைப்பேன், அப்படிதான் செய்வேன்.
வச்சிருந்தோம். எல்லாமே எல்லாம் சரிஞ்சு விழுந்துருச்சு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, தங்குறதுக்கு வீடு இல்லை, எங்கே
பாரு இப்ப எனக்கு சவுடா பண்ணு, வீட்டுக்குள்ள செத்த நேரம் கூட உட்கார முடியலடி.
உட்கார முடியலன்னு போய் எவனால
போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதனால அம்மா வந்து ரொம்ப மனசு உடைஞ்சிட்டாங்க. நாங்கள் முப்பது
முடியாது.
நான் இறக்குறேன் மேல நீ கேஸ் இல்லையா வீட்டுல?
ஆ முடியாது முடியாது, கேஸ் இல்லை, நான் வைக்க முடியாது. நான் இங்கே தான் வைப்பேன்.
வருஷமா அந்த வீட்டில் தான் இருந்தோம். எங்களுக்கு அப்போ ஆதரவு கொடுத்த வீடு இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி சரிஞ்சு
எடுமை அப்புறம் எனக்கு கடுப்பாற மாதிரி எடுமை, எங்க வீட்டுக்குள்ள உட்கார முடியல, படுக்க முடியல.
நான் எடுக்க.
விழுந்துருச்சு. தெரியல எங்க போறது என்ன பண்றது.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. இந்த பதவி யாருக்குன்னா மாப்பிள்ள சீப்பி முத்துக்கு. ஏன் மாப்பிள்ள இன்ஸ்டாகிராமை விட்டு வெளியே போயிட்ட, பேப்பர் ஐடியை பூராமே
பாருங்க எல்லாமே எல்லா பாத்திரம் போயிடுச்சு, சமையல் பாத்திரம் எல்லாமே போயிடுச்சு,
உன்னைய உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போற? வாழ்க்கையில வந்து உன்னை தூக்கி விட்டாங்க பாரு, அவங்கள யாரையும் மறந்துடாத. தயவு செய்து பணம் வந்துருச்சுங்கிறக்காண்டி யாரையும் மறந்துடாத. இன்ஸ்டாகிராமை விட்டு வெளியே போயிட்டா அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்கணும். நான்
எல்லா சாமானும் போயிடுச்சு. மிக்சிலேருந்து எல்லாமே அங்கதான் வச்சிருந்தோம், எல்லாமே போயிருச்சு.
இன்ஸ்டாகிராமை விட்டு வெளியே போறேன், கோச்சுக்கிறாங்க, எனக்கு ஷூட்டிங் இருக்கு, அது இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்கணும். நீ எம்மந்தண்டி பெரிய ஆளாகு, எனக்கு தேவை. நீ இவன் எப்படி உன்னை நான் எப்போ பார்த்தனோ டிக்டாக்ல, என்ன ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தனோ
அந்த நுனி கல்ல தான் வந்து அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. அதுவும்
அதே மாதிரி உன்னையும் இப்பய வரையும் பார்க்குறேன். தயவுசெய்து பழசை மறந்துடாத. வாழ்க்கையில பழசை மறந்தவன் எவனும் ஆம்பளை கிடையாது, அது தெரிஞ்சுக்க.
இல்லைன்னா நைட்டே எங்க மேல எல்லாமே விழுந்திருக்கும். அந்த
சீப்பி முத்து, இந்த பதிவு உனக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேப்பர் ஐடியில பூரா மறந்துட்டு இன்ஸ்டாகிராம் விட்டு நீ எதுக்கு வெளியே போற? சொல்லிட்டு வெளியே போனையா? ஆபாசமா இருக்கு மாமா, என்ன மாமா இப்படி போடுறீங்கன்னு. ஐயா ஒரு தோசைக்கார பார்த்தேன், ஆபாசமா போட்டாத்தேன் வாழ்க்கையில முன்னேற முடியுமா? அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போற? பேப்பர் ஐடியிலுக்கு பூரா என்ன பதில் சொல்ல போற சொல்லு பாப்போம். லைக்கு கிடைக்கும், ஊரே தூக்கி உட்கார வைக்குமா, உலகமே கைதட்டுமா? ஆமா, ஆபாசமா நடிக்கிறவங்க, ஆபாசமா பண்றவங்க, ஆபாசமா பேசுறவங்க.
அதான் இப்படி இருக்கிய பாத்தீங்களா ஆனந்தே? உன் பவரை காட்டணுமா? ஒரு பவர் கட்ட வேண்டாம், ஐயா நசுக்கிறாங்க.
நம்பர் ஒன்ல இருப்பாங்களாமா. அதனால தான் நான் போட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நீயே சொல்லு. நானும் பெரிய ஆளாக வேணாமா? நானும் காசு சம்பாதிக்க வேணாமா? சும்மா வந்துக்கிட்டு நல்லதே பேசிக்கிட்டு இருந்தா நான் கீழேயே இருப்பேன்.
ஸ்டார் பண்றா நீங்க வந்து அதுல என்ன நினைச்சுன்னா நெட்ல இருக்கு. நெட்ல வந்து ஸ்டார் பண்ஸ் அடிச்சாச்சுன்னா
உனக்கு தெரியுமா, நான் நல்லவனே கிடையாது, கெட்டவன். அதை தெரிஞ்சுக்க. ஆபாசமா பேசுங்க, ஆபாசமா நடிங்க.
கோயம்புத்தூர்ல இது பண்றாங்க. எங்கனாலும் எந்த பங்கனாலும் அவங்க உடனே வருவாங்க. ஆளு பார்க்க சும்மா தும்பு தும்பு நிக்காத.
இனிமேல் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நீங்க என்ன வேணா நடிங்க. குழந்தைகள் பார்க்குதோ பார்க்கலையோ அது I don't care, எனக்கு தேவை கிடையாது. நானும் பெரிய ஆள் ஆகணும் ஆசை.
சூப்பரா இருக்கு. ரைட். சந்தோஷம். எல்லாருமே கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. ரைட்.